எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, Learning and teaching சப்ஜெக்டில் யூனிட் 3 ரொம்ப இம்பார்ட்டன்ட் 10 மார்க் தான் பார்க்க போகிறோம். இது அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின். அறிவை கட்டமைத்திடும் வகுப்பறையில் ஆசிரியரின் பங்கு பணிகள். இந்த கொஷினுக்கு பார்த்தீங்கன்னா அறிவு கட்டமைத்தலோட பொருளும் வரையறையும் எழுதிட்டு அதுக்கப்புறம் தான் ஆசிரியரோட பங்கு பணிகள் எழுதணும். ஆல்ரெடி அந்த பொருளும் வரையறையும் ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவை பாருங்கள். ஆசிரியர் வகுப்பறையில் அடிக்கடி திறநிலை வினாக்கள் எழுப்பி மாணவர்கள் விடையளித்திட பொறுமை காட்டுவார். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நம்ம கிளாஸ் எடுத்திருக்கும் போது அடிக்கடி வந்து ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட வந்து கொஷின் கேட்கணும். அந்த கொஷினுக்கான ஆன்சரை வர வைக்கணும். ஆசிரியர்கள் மாணவர்களது உயர்நிலை சிந்தனைக்கும் தர்க்க ரீதியான சிந்தனைக்கும் அதிக முக்கியத்துவம் அளித்தல். இப்போ நம்ம கொஷின் கேட்டோம்னா அதை பற்றி சிந்திப்பாங்க, அதுக்கான ஆன்சரை வெளிப்படுத்துவாங்க. மாணவர்கள் ஆசிரியருடனும் தமக்குள்ளும் கலந்துரையாட போதிய வாய்ப்பளித்திடுவார். என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறாங்கன்னா அதை பற்றி வந்து டீச்சர்ஸ்ட்டுக்கிட்டேயோ இல்லைன்னா அவங்களோட படிக்கக்கூடிய ஃப்ரெண்டோடையோ டிஸ்கஸ் பண்ணணும். கலந்துரையாடனா டிஸ்கஸ் பண்ணுறது. மாணவர்கள் தமக்குள் கற்றல் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுதலை வலியுறுத்துவார். அதாவது நம்ம படித்ததை வந்து மற்றவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்கறது. பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதை அடிப்படையாக கொண்ட கற்றலுக்கு ஆசிரியர் அதிக முக்கியத்துவம் அளிப்பார். அதாவது சொல்யூஷன், எந்த ஒரு ப்ராப்ளம் வந்தாரோ அதுக்கு சொல்யூஷன் வர மாதிரி தான் அந்த டீச்சிங் மெத்தடு வந்து ஆசிரியருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். வகுப்பறை கற்பித்தல் யுக்திகள் ஆசிரியரால் அதிகளவு பயன்படுத்தப்படும். வகுப்பறை கற்பித்தல் யுக்திகள் அப்படின்னா குழு இடைவினை புரியும் வகுப்பறை அமர்வுகள். அதாவது குரூப் குரூப்பாக பிரித்து விட்டுட்டு அவங்களுக்குள்ள பேசி படிக்கிற மாதிரி வகுப்பறை அமர்வு இருக்கணும். கூட்டுறவுடன் கற்றல்னா ஒரு குரூப் குரூப்பாக பிரித்து அவங்கள வந்து படிக்க வைக்கலாம். வகுப்பறையில் மாணவர்கள் இணைந்து கற்றல் அப்படின்னா ரெண்டு ரெண்டு பேராக சேர்ந்து இணைந்து படிக்கிறது. குழு செயல் திட்ட பணினா ப்ராஜெக்ட் ஒர்க்கு கொடுக்கலாம். திருகு புதிர் தீர்த்தல்னா கொஷின் கேட்டால் அதுக்கு ஆன்சர் தர மாதிரி கொஷின் கேட்கலாம். இதெல்லாம் வந்து கற்பித்தல் யுக்திகள். இது வந்து நம் டீச்சர்ஸ் வந்து கிளாஸ் ரூமில் வந்து பயன்படுத்தணும். கூட்டுடன் கற்றலில் ஈடுபடுத்தலை ஆசிரியர் திட்டமிடுதலை மேற்கொள்ள 4 கட்டடங்கள் உள்ளன. அது என்னன்னா, பாடத்தை தொடங்குவதற்கு முன் மேற்கொள்ள வேண்டிய முடிவுகள், பாடத்தை கற்பதற்கான செயல்களை அமைத்தல், மாணவர்கள் குழுவாக கற்றல் செயல்களில் ஈடுபடுதலை முறையாக கண்காணித்தல், குழு பணி நடைபெற்ற விதம் மற்றும் விளைபயன்களை மதிப்பிடுதல். எந்த ஒரு கிளாஸ் எடுத்தாலும் சரி, அந்த கிளாஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
பாடத்தை தொடங்குவதற்கு முன் மேற்கொள்ள வேண்டிய முடிவுகள். மாணவர்கள் குறிப்பிட்ட பாடத்தை கூட்டுறவு முறையில் கற்க தொடங்குவதற்கு முன் கல்விசார் நோக்கங்கள், சமூக குறிக்கோள்கள், மாணவர்களில் என்ன செய்ய வேண்டும் என்று கூறல் வேண்டும். கூட்டுறவு கற்றல் முறைனா நம்ம குரூப்பாக வந்து 4-5 பேர் சேர்ந்து படிக்க வைப்பாங்க. அப்படி படிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன படிக்கணும், கல்விசார் நோக்கங்கள்னா என்ன படிக்கணும், எதுக்காக படிக்கிறீங்க, அதில் சமூக குறிக்கோள்கள் என்ன அப்படிங்கிறத வந்து ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட வந்து சொல்லிடணும். அந்த சொன்னதுக்கு அப்புறம்தான் அந்த கூட்டுறவு கற்பித்தல் வந்து நடைபெறணும். கல்விசார் நோக்கங்கள் அப்படின்னா பாடப்பொருள் சம்பந்தமான மாணவர்கள் எய்திட வேண்டிய அறிவு செய்திறன்களை குறிக்கிறது. அதாவது பாட சம்பந்தமாக என்ன படிக்கணும், என்ன வேலை செய்யணுங்கிறத சொல்றது. சமூக குறிக்கோள்கள்னா மாணவர்கள் எய்திட வேண்டிய சமூக இடைவினையாற்றல் திறன்களை தொடர்பானது. சமூக இடைவினையாற்றல்னா சமூகத்தில் இருக்கிற மக்களோட பேசுகிற திறன், இதை வந்து தொடர்புடையது. பாடத்தை கற்பதற்கான செயல்களை அமைத்தல். பாடத்தை கற்பதில் மேற்கொள்ள வேண்டிய பணிகளை ஆசிரியர் மாணவர்கள் குழுக்களுக்கு கூற வேண்டும். அதாவது என்ன ஒரு பாடத்தில் என்னெல்லாம் படிக்கணுங்கிறத டீச்சர் வந்து ஸ்டூடெண்ட்கிட்ட முன்னாடியே சொல்லிடணும். தம் விளக்கத்தையும் மாணவர்கள் புரிந்து கொண்டார்களா என ஆசிரியர் அறிந்து கொள்ள வேண்டும். இப்போ நான் சொன்னாங்களே என்னென்ன படிக்கிறாங்க, என்னென்ன படிக்கணும், எந்த மாதிரிலாம் படிக்கணுங்கிறத டீச்சர் வந்து முன்னாடியே சொல்லுவாங்க. அதை வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாங்களா, அதை மாணவர்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்களா என அறிந்து கொள்ளணும் டீச்சர்ஸ். பாட சம்பந்தமான குறிக்கோள்களை சமூக திறன்களையும் மாணவர்கள் வளர்த்து கொள்ள வேண்டும் என ஆசிரியர் வலியுறுத்த வேண்டும். அதாவது நம்ம சப்ஜெக்டை மட்டும் படிக்காமல் நம்ம சமூக திறனையும் வளர்த்துக்கணும் அப்படிங்கிறத வந்து ஆசிரியர் வந்து அந்த ஸ்டூடெண்ட்கிட்ட வந்து சொல்லணும். மாணவர்கள் குழுவாக பணியாற்றுதலை முறையாக கண்காணித்தல். மாணவர்கள் குழுவாக கற்கும்போது ஆசிரியர் அனைத்து குழுக்களையும் கண்காணிக்க வேண்டும். ஏன்னா என்ன பண்ணுறாங்கன்னு கண்காணிச்சுட்டே வரணும். இல்லைன்னா அவங்க வந்து பேசிட்டு சும்மா பேசிக்கிட்டு கூட இருப்பாங்க, அரட்டை அடிச்சுக்கிட்டு கூட இருப்பாங்க. அதனால் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம சொன்ன வேலையை கரெக்டாக பண்ணுறாங்களான்னு சொல்லிட்டு அடிக்கடி வந்து அவங்க கண்காணிச்சுக்கிட்டே வரணும். அவர்களின் அடைவை கணக்கிட வேண்டும். அடைவுனா அவங்க என்ன பண்ணுறாங்க, டெஸ்ட் எழுதுனாங்க, அந்த டெஸ்ட்டு எப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத அடைவு, அதை பற்றி கணக்கிடணும். அடைவில் பின்தங்கி காணப்படும் குழுக்களுக்கு தேவைப்படும் ஆலோசனைகளை ஆசிரியர் வழங்குவார். அடைவுனா டெஸ்ட்டு, அந்த டெஸ்ட்டில் வந்து யார் யாரெல்லாம் வந்து பின்தங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழுவுக்கு வந்து எந்த மாதிரிலாம் படிக்கணுங்கிற ஆலோசனையை வந்து டீச்சர்ஸ் கொடுப்பாங்க. குழுப்பணி நடைபெறும் விதம் மற்றும் விளைபயன்களை மதிப்பிடல். குழு உறுப்பினர்களது கல்வி தேர்ச்சியை மதிப்பிடல். ஒவ்வொரு குழுவின் அடைவு தேர்ச்சியை பிற குழுக்கள் கண்டறியவும் ஆசிரியர் வாய்ப்பளிக்க வேண்டும். அதாவது ஒரு குரூப் வந்து நல்லா பண்ணியிருக்காங்கன்னா அதை வந்து மற்ற குரூப்புக்கும் சொல்லணும், இதெல்லாம் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பை வந்து டீச்சர்ஸ் தரணும். கல்விசார் குறிக்கோள்கள், சமூக குறிக்கோள்கள் தேர்ச்சி பெறுதலை கருத்தில் கொண்டு மதிப்பிடல் வேண்டும். அதாவது சமூக குறிக்கோள்களையும் சமூக திறன்களையும் மாணவர்கள் வந்து எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதையும் நம்ம டெஸ்ட் பண்ணணும்.
இந்த கொஷின் 5 மார்க்கில் கேட்கலாம். 5 மார்க்கில் கேட்டாங்கன்னா இது 3 பேஜ் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சதுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.